Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் தமிழை பொறுத்தவரையும் UNIT 7ல் வேலுநாச்சியார் அப்படின்றவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பெண்மணி வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் தான். ஸோ அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃப்ளோ சார்ட் வடிவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ராமநாதபுரத்தோட அரசராக இருந்த செல்லமுத்து சேதுபதி அப்படின்றவங்களோட மகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வேலுநாச்சியார். ஸோ வேலுநாச்சியாரை பொறுத்தவரையும் தமிழ், ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு, உருது, ஸோ இந்த மொழிகள்லாம் அவங்களுக்கு தெரியும். சிலம்பம், குதிரை ஏற்றம், வில்போர், வாள்போர், இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ வேலுநாச்சியாருடைய கணவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகங்கையை ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த முத்துவடுகநாதர் அப்படின்றவர் தான். ஸோ வேலுநாச்சியாருக்கும் முத்துவடுகநாதருக்கும் பிறந்த பெண்மணி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்றவங்க. ஸோ சிவகங்கையை ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த வேலுநாச்சியாருடைய கணவர் முத்துவடுகநாதர் இருக்கார்ல, அவரை ஆங்கிலேயர்களோட சூழ்ச்சியினால் காளையார் கோவில் போரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொல்லப்படுறார். யார்? முத்துவடுகநாதர் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்படுறாரு. ஸோ சிவகங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களோட கட்டுப்பாட்டுக்கு போயிடுது. ஸோ வேலுநாச்சியாருக்கு தன்னுடைய கணவனை கொன்னவங்களை நம்ம பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஸோ அதனால் வேலுநாச்சியாரும் அவங்களுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஆண்டு காலம் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சு வாழ்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ கோபாலநாயக்கர் பாதுகாப்பில் திண்டுக்கல்லில் விருப்பாட்சி அப்படின்ற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சு வாழ்கிறாங்க. ஸோ இந்த 8 ஆண்டுகளில் நிறைய படைகளை வந்து திரட்டுறாங்க, ஓகேங்களா? வேலுநாச்சியார் வந்து பார்த்திங்கன்னா முத்துவடுகநாதரோட படை தளபதிகளாக இருந்த மருது சகோதரர்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கம் வந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மைசூரை ஆட்சி புரிஞ்சிக்கிட்டு இருந்த ஹைதர் அலி அப்படின்ற அரசர்கிட்ட உதவி கேட்குறாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி கோபாலநாயக்கர், அமைச்சர் தாண்டவராயர், அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேலுநாச்சியாருக்கு ஆதரவாக இருக்காங்க, சரிங்களா? ஸோ முதல்ல வேலுநாச்சியார் வந்து என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவரை இழந்த பகுதி காளையார் கோயில் பகுதி இருக்குல்ல, ஸோ அந்த பகுதியை மீட்டெடுக்கணும், ஆங்கிலேயர்கள்ட்டேருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க. ஸோ அதற்காக அவங்களுடைய படைப்பிரிவை வந்து பார்த்திங்கன்னா தயார் செய்கிறாங்க. ஸோ ஆண்கள் படைப்பிரிவை யார் தலைமையேற்று நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள், ஓகேங்களா? ஸோ பெண்கள் படைப்பிரிவை யார் தலைமையேற்று நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குயிலி அப்படின்றவங்க தான். ஸோ இவங்களோட சேர்ந்து போய் ஆங்கிலேயர்களை தோற்கடித்து காளையார் கோயில் பகுதியை வந்து பார்த்திங்கன்னா மீட்டெடுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலுநாச்சியாரை கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த சமயத்தில் வேலுநாச்சியாரோட படைப்பிரிவில் இருந்த உடையாள் அப்படின்ற பெண்மணியை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் விசாரிக்கிறாங்க. ஸோ அப்படி விசாரிக்கும் போது உடையாள் வந்து வேலுநாச்சியார் எங்கே இருக்காங்க அப்படின்றத சொல்லவே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, உடையாளை ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொன்னுடுறாங்க, ஓகேங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்ட வேலுநாச்சியார் வந்து பார்த்திங்கன்னா உடையாளுக்கு நடுக்கல் வந்து அமைக்கிறாங்க, ஓகேங்களா?
ஸோ அடுத்ததாக சிவகங்கை கோட்டையை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் வந்து முடிவெடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஹைதர் அலி, அதாவது மைசூரை ஆண்ட ஹைதர் அலிகிட்ட உதவி கேட்குறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5000 குதிரைப்படையை வந்து அனுப்பி வைக்கிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கோபால நாயக்கர், அமைச்சர் தாண்டவராயர், தளபதி பெரிய மருது, சின்ன மருது, இவங்க எல்லாரோட உதவியினாலையும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிவகங்கை கோட்டையை கைப்பற்றலாம் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஸோ அதற்காக ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது எந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜயதசமி திருநாள் அன்னைக்கு பெண்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டைக்குள்ளார போக முடியும். அதனால் அந்த நாளில் வந்து நம்ம போருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஸோ இதன் விளைவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விஜயதசமி திருநாளில் போர் வந்து நடக்குது. ஸோ ஆங்கிலேயர்களுக்கு பக்கபலமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயுதங்கள் தான். ஓகேங்களா? ஸோ அந்த ஆயுதங்களை பெண் படை தளபதியாக இருந்த குயிலி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மேலேயே தீயை வச்சுக்கிட்டு அந்த ஆயுத கிடங்கு மேலே போய் விழுந்துடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ஆயுத கிடங்கு வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போகுது, அவங்க உயிரும் வந்து பார்த்திங்கன்னா மாய்ந்து போகுது. ஸோ அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களால் மருது சகோதரர்களோட படை வீரர்கள் மற்றும் வேலுநாச்சியாரோடைய படை வீரர்களை வந்து சமாளிக்க முடியல. ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த போரில் தோற்று போகிறாங்க. ஸோ 1780 சிவகங்கை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வேலுநாச்சியாரோட கண்ட்ரோலுக்கே வருது. ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலுநாச்சியார் தான். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ நம்ம பார்த்த விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். இதை தாண்டி கேள்விகள் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள், கரெக்டாக நோட்ஸ் எடுங்க. கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவை சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமியிலிருந்து கார்த்திக்.